அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொதுமக்கள் சட்ட விழிப்புணர்வு பதிவு பற்றி பார்ப்போம். நேற்றைய முன்தினம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு உறுதி பண்ணியிருக்கிறாங்க. விசாரணை நீதிமன்றத்தில் மேற்கொண்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, பெண் ஒருவர் ஆசிட் தாக்குதல் வழக்கில் உச்ச நீதிமன்ற தண்டனையை உறுதி செய்தது. பார்த்தீங்கன்னாக்கா அது 19/5 நேற்றைய முன்தினத்ததெல்லாம் ஆசிட் வீச்சு தொடர்பான வழக்கில் மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் ஓரளவுக்கு அனுமதித்தது. ஒரு குற்றவாளி தண்டனையை மாற்றி அமைத்தது, மற்றொரு குற்றவாளியின் தண்டனையை உறுதி செய்துள்ளது. வழக்கினுடைய விவரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மேல்முறையீட்டினுடைய சுருக்கமான உண்மைகளை பற்றி பார்ப்போம். பாதிக்கப்பட்ட பெண் ஒரு கோவிலில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த பொழுது மேல்முறையீட்டாளர்கள் இருவரும் மூன்றாவது குற்றவாளியுடன் சேர்ந்து அவளை வழிமறித்ததாக கூறப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்ட எண் 1 மற்றும் மூன்றாவது குற்றவாளி பாதிக்கப்பட்ட பெண்ணை பிடித்து வைத்திருந்ததாகவும், அதே நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட எண் 2 அவர் மீது அமிலத்தை ஊற்றியதாகவும் பின்னர் மூவரும் ஓடிவிட்டதாக அரசு தரப்பு குற்றம் சாட்டியது. எண் 2 குற்றவாளி என்பவர்தான் அந்த பெண்ணின் மீது திரவத்தை ஊற்றியுள்ளார், அதாவது ஆசிட் அமிலத்தை ஊற்றியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து புகார் அளிக்கப்பட்டது. மேலும் பார்வை இழப்பு உட்பட்ட கடுமையான ரசாயன தீக்காயங்களுக்காக பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவின் கீழ் நீதிமன்றங்கள் இரண்டும் மேல்முறையீட்டாளர்கள் எழுப்பிய வாதங்களை சரியான கண்ணோட்டத்தில் ஆழமாக கையாண்டுள்ளன என்பதை நாங்கள் காண்கிறோம். மேலும் அதன் ஒரே நேரத்தில் கிடைத்த கண்டுபிடிப்புகளுடன் நாங்கள் உடன்படுகிறோம் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. மேலே விவாதிக்கப்பட்டபடி இந்த நீதிமன்றத்தின் தலையீட்டை அனுமதிக்கும், கோரும் அல்லது அழைக்கும் சூழ்நிலைகளுக்குள் இந்த வழக்கு வராது அப்படின்னு நீதியரசர் சொல்லிட்டாரு. குற்றம் சாட்டப்பட்ட எண் 1 மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட எண் 2 ஆகிய இருவரின் குற்றமும் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளது, சந்தேகமில்லாமல் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்ற கருத்து நம்பத்தகுந்த ஒன்று மட்டுமல்லாமல் நிறுவப்பட்டது. நீதியரசர் அதை ஏற்றுக்கொள்கிறார். எனவே நாங்கள் தலையிட விரும்பவில்லை. பாதிக்கப்பட்டவர் மீது பயன்படுத்தப்பட்ட வீசப்பட்டதாக கூறப்படும் பொருளின் தன்மை மற்றும் உள்ளடக்கம் குறித்து கேள்வி எழாது. ஏனெனில் அதை மீட்டெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எழாது. ஏனெனில் சம்பவம் ரயில் பாதையை ஒட்டியுள்ள ரயில் கடவையில் நடந்ததும் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குற்றம் செய்த பிறகு ஓடிவிட்டனர். இருப்பினும் பிரதிவாதி பாதிக்கப்பட்டவர் நபரின் மீது ஏற்பட்ட ரசாயன தீக்காயங்கள் மேலே குறிப்பிடப்பட்ட சாட்சியங்கள் மற்றும் மருத்துவ ஆதாரங்களிலிருந்து நிரூபிக்கப்பட்டுள்ளன.
அதாவது அந்த தீக்காயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ரசாயன தீக்காயங்கள் மேலே குறிப்பிட்ட சாட்சியங்கள் மற்றும் மருத்துவ ஆதாரங்களிலிருந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த காரணம் தோல்வி அடைகிறது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இதன் விளைவாக நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட இரண்டு மேல்முறையீட்டாளர்களின் தண்டனை குறித்த முடிவு சட்டத்தில் நல்லவர்களாக இருப்பதால் கூறப்பட்ட விளைவை உறுதி செய்கிறது. மேல்முறையீட்டாளர் குற்றவாளி எண் 1 அனுபவித்த குற்றம், வயது மற்றும் நோய்களின் பங்கை கருத்தில் கொண்டு நாங்கள் தலையிட்டு தண்டனையை குறைத்து பிரதிவாதி பாதிக்கப்பட்டவரை தடுத்து வைப்பதில் அவரது பங்கிற்காக குற்றம் சாட்டப்பட்ட எண் 3க்கு வழங்கப்பட்ட தண்டனை இணையாக அதை வழங்க முனைகிறோம். இதனால் மேல்முறையீட்டாளர் குற்றவாளி எண் 1 அக்கீம் என்பவருக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதத்தையும் செலுத்த தவறினால் 6 மாதங்கள் சாதாரண சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது. மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்ட என் உமேஷ் குறித்து ஒரு வழக்கறிஞராகவும் அவர் சட்டம் நன்கு படித்தவர் என்பது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்தின் அதிகாரியாக இருந்து கண்ணியத்துடன் சட்டத்துடன் சக மனிதர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கடமைப்பட்டவர் என்பது கவனிக்கப்படுகிறது. இதான் படித்தவர்கள் தான் அந்த மாதிரி தவறு செய்கிறாங்கன்றது வந்து என்ன வெளியே சொல்கிறதுக்கே வேதனையாக இருக்குது. ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஏமாற்றியதால் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையில் தலையிட நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் வந்து சொல்லிட்டார். வழக்கு சிறப்பு தான். 10 ஆண்டு கால சிறை தண்டனை. உமேஷ் என்பவருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை வந்து இந்த வழக்கில் குறிப்பிடலை. அக்கீம் என்பவருக்கு 10 ஆண்டுகள் தண்டனையும் மேற்கொண்டு மூணாவது குற்றவாளியாகப்பட்ட அவர்களுக்கு இந்த தண்டனை சேர்த்து வழங்கப்படுவதாக வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. நன்றி தோழர்கள். இன்றைய விழிப்புணர்வு பதிவு.